அமெரிக்க அதிபர் trump india மீது ஐம்பது சதவீதம் வரி விதித்ததுதான் உலக அரசியல் தலைவர்களிடம் கடந்த ஒரு மாதமாக பேச்சுக்கள் இருந்து வருகிறது. இதனால் அந்நாட்டுக்கு ஏற்றுமதி செய்து வந்த உற்பத்தியாளர்கள் மற்றும் வர்த்தகர்கள் பாதிக்கப்பட்டுள்ளனர். இந்த நிலையில்தான் இப்போது இதற்கு முடிவு கட்ட india இறங்கியுள்ளதாக கூறப்படுகிறது. ரஷ்யாவிடமிருந்து கச்சா எண்ணெய் வாங்குவதை காரணம் காட்டி india மீது அமெரிக்கா ஐம்பது சதவீத வர்த்தக வரி விதித்துள்ளதன் மூலம் ஜவுளி, மீன், மரசாமான்கள் உள்ளிட்ட வர்த்தகம் பாதிக்கப்பட்டிருப்பது உண்மை என்றாலும் அதற்காக அமெரிக்காவிடம் india அடிபணியும் என்று அந்நாடு எதிர்பார்ப்பது நகைப்புக்குரியது. வர்த்தக தடையை சமாளிக்க மத்திய மாநில அரசுகளும் ஏற்றுமதியாளர்களும் மாற்று திட்டங்களை ஆலோசித்து வருவது நம்பிக்கையளிக்கும் விஷயமாக அமைந்துள்ளது. இந்த வர்த்தக வரி சவால்களை சமாளித்து india உலக அரங்கில் உயர்ந்து நிற்கும் என்பதில் சந்தேகமில்லை என்று வல்லுநர்கள் தெரிவிக்கின்றனர். அதே நேரம் சர்வதேச அளவில் india மேற்கொண்டு வரும் அணுகுமுறைகள் அமெரிக்காவை யோசிக்க வைத்துள்ளது என அதிபர் XiJinping, ரஷ்ய அதிபர் VladimirPutin ஆகியோருடன் சேர்ந்து பிரதமர் மோடி எடுத்துக்கொண்ட புகைப்படம் மேற்கத்திய நாடுகள் மத்தியில் தாக்கத்தை ஏற்படுத்தியுள்ளது. இது மட்டுமின்றி செய்வதறியாது முன்னுக்கு பின் முரணான கருத்துக்களை தெரிவிக்கும் நிலைக்கு அவர்களை தள்ளியுள்ளது. அமெரிக்க அதிபர் trump india Pakistan போரை தான் நிறுத்தியதாக மார்த்தட்டி வந்த நிலையில் முழுமையாக india அதனை மறுத்து பாகிஸ்தான் கெஞ்சியதால் தான் நிறுத்தியதாக india விளக்கமளித்தது. இதனாலே trump உச்சகட்ட கோபத்தில் india மீது வரி விதித்தார் என்று கூறப்படுகிறது. russia உக்ரைன் போரை அதிபர் பதவியேற்ற உடனே நிறுத்திவிடுவேன் என்று மார்தட்டி வந்த டொனால்ட் trump பல்வேறு முயற்சிகள் எடுத்தும் போரை நிறுத்த முடியாமல் பின்வாங்கியுள்ளார். இதனால் india பக்கம் கவனம் செலுத்தினார் trump என்றும் பேச்சுக்கள் வந்தது. இதனால் india அமெரிக்கா இடையே சுமூகமான போக்கு முடிவுக்கு வந்தது. trump பலமுறை போனில் தொடர்பு கொண்டும் பிரதமர் மோடி நேரம் ஒதுக்கவில்லை என்ற தகவல் எல்லாம் வெளியானது. உலக தலைவர்கள் எல்லாம் india இந்த சம்பவத்தை எப்படி கையாளப் போகிறது என்று காத்திருந்த நிலையில் தற்போது முக்கிய செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. அதாவது அமெரிக்க அதிபர் ட்ரம்பும் இந்திய பிரதமர் மோடியும் அக்டோபர் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி மலேசிய தலைநகர் கோலாலம்பூரில் நடைபெற இருக்கும் தெற்காசிய நாடுகளின் கூட்டமைப்பான ஆசியான் அமைப்பின் நாற்பத்தி ஏழாவது உச்சி மாநாட்டில் சந்திக்கிருக்கிறார்கள் என்ற செய்தி வெளியாகியுள்ளது. இந்த சந்திப்புக்கு பிறகு india மீது விதித்த வரியில் இருந்து சற்று trump கீழே இறங்குவார் என்று கூறப்படுகிறது.